வணக்கம். Children of Heaven ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் இயக்குனர் மஜித் மஜித் இயக்கத்தில் வெளிவந்த ஈரானிய திரைப்படம். ஈரானிய திரைப்படங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி நாம் வந்து ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கணும். எழுபதுகளின் இறுதியில் அந்த நாட்டில் நடந்த ஒரு இஸ்லாமிய புரட்சிக்கு பின்னாடி திரைப்படங்களுக்கு நிறைய கட்டுப்பாடுகள் உண்டு. நாம் நம்ம ஊர் திரைப்படங்களை காமிக்கிற மாதிரியான நிறைய விஷயங்களை வந்து அவங்க அவங்க திரைப்படங்களை காமிச்சிட முடியாது. அவ்வளவு நெருக்கடிக்குள்ளே அவங்க எடுத்திருக்கக்கூடிய மிக அற்புதமான உலகத்தரமான ஒரு திரைப்படம் தான் Children of Heaven. காரணம், இந்த படம் வந்து குழந்தைகளின் உலகத்தை வந்து பேசுகிறதுங்க. இந்த படத்தை பற்றி கோட்பாட்டியல் ரீதியாக, திறனாய்வாக உலகம் ஃபுல்லாக நிறைய சினிமா ஆர்வலர்கள் பேசி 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 மாஞ்சிட்டாங்க. அது அத்தனை இணையத்தில் கிடக்குது. இருந்தால் கூட இந்த படத்தை பற்றி ஒரு சாதாரண ரசிக மனோபாவத்தை என்னுடைய கருத்தை நான் பதிவு பண்ணுறதை நான் எனக்கு கிடைச்ச பாக்கியமாக நம்புகிறேங்க. பொதுவாக அண்ணன் தங்கச்சி, அக்கா தம்பி இந்த மாதிரி சிப்ளிங்ஸோட பிறந்தவங்களுடைய வாழ்க்கை கொடுக்குற நிறைய அனுபவங்கள் வந்து ஒத்த பிள்ளையா போட பிறந்தவங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நான் நம்புகிறேங்க. காரணம், சிப்ளிங்ஸோட உலகம் வந்து தனி. அவங்களுடைய போராட்டம், அவங்களுடைய கோபம், அவங்களுடைய சண்டை, அவங்களுக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அவங்களுடைய சுவராசியம், அவங்களுடைய அன்பு, ஒருத்தர் மேலே ஒருத்தர் வச்சிருக்கக்கூடிய அந்த கேர், இதெல்லாம் ஒத்த பிள்ளையா பிறந்தவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. என்ன, இந்த குழந்தைகளுடைய உலகத்தில் பெற்றவங்களே அந்நியம்தான். ஆனால் இந்த குழந்தைகளுடைய உலகத்துக்கு இந்த படத்தோட இயக்குனர் காட்சிகள் வழியாக நம்மளை அப்படியே கூட்டிகிட்டு போகிறாருங்க. அந்த குழந்தைகளுடைய பார்வையில் உலகத்தை நமக்கு விரித்து காட்டுறாரு. அது மிகப்பெரிய சுக அனுபவங்க. வேறு எந்த படத்துலையும் அந்த அனுபவத்தை நமக்கு கிடைக்கிறது இல்லை. எட்டு வயசு சிறுவன் அலி, அவனோட ஆறு வயசு தங்கச்சி சாரா, அவளோட ஷூவை வந்து தைக்க எடுத்துகிட்டு போன இடத்துல அவன் தொலைச்சிடுறான். அது கொடுக்குற கில்ட் ஃபீலில் அவன் வீட்டுக்கு வர்றான். வீட்டில் ஏற்கனவே வந்து வறுமை, வீட்டு வாடகை சரியாக கொடுக்கறதுனால வீட்டு ஓனர் வந்து சத்தம் போட்டு போகிறாரு. அப்பாவுக்கு சரியாக வேலை இல்லை, இன்னொரு கை குழந்தை வேறு இருக்குது, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை. இவ்வளோ பிரச்சனைகள் வீட்டுக்குள்ளே இருக்கும்போது தங்கச்சியோட ஷூவை தொலைச்சிட்டான். இதை வந்து அப்பா அம்மாவுக்கு தெரியாமல் அவன் பார்த்துக்கணும். சொன்னாலும் அப்பாவால் இப்போதைக்கு வாங்கி கொடுக்க முடியாதுங்கிற நிலைமை. அடி விழுகிறதுக்கு கன்ஃபார்ம், ஏன் தொலைச்சேன்னு. இத்தனை பிரச்சனைகளுக்கு மத்தியில் இதை தங்கச்சிக்கிட்ட அவன் சொல்லணும். அந்த காட்சி உலக சினிமாவோட மிகச்சிறந்த காட்சிகள் ஒரு காட்சியாக இருக்குதுங்க. அவன் வந்து வீட்டு பாடம் எழுதுகிற மாதிரி ரெண்டு பேரும் உட்காந்து படிச்சுட்டு இருப்பாங்க. படிக்கும்போது அவன் சொல்லுவான், உன்னோட ஷூவை நான் தொலைச்சிட்டேன், நான் என்ன இந்த மாதிரின்னு சொல்லும்போது அவள் அதை வாங்கிட்டு இப்போ நான் எப்படி ஷூ ஷூ இல்லாமல் ஸ்கூலுக்கு போகிறதுன்னு அவள் கேட்பா. இல்லை இல்லை நீ வந்து என்னோடய ஷூ போட்டுக்கோ அப்படின்னு அவன் சொல்லுவான். அதை பசங்களோட ஷூ நான் போட்டுக்க மாட்டேன், எனக்கு பெருசாக வேறு இருக்குன்னுவா. இப்படி அவங்க மாற்றி மாற்றி பதில் பேசி அந்த பிரச்சனையை அங்கே ஷார்ட் அவுட் பண்ணுவாங்க. உலக சினிமாவின் மிகச்சிறந்த காட்சிகளின் மிக அற்புதமான காட்சிகளில் ஒரு காட்சியாக அந்த காட்சி இருக்கிறதுக்கு காரணம் அந்த காட்சி நமக்கு கடத்தக்கூடிய உணர்வு. ஏன்னா அவ்வளோ அற்புதமான ஃபீலிங் அது. ஈரானில் வந்து பெண் பிள்ளைகளுக்கு வந்து காலையில் ஆரம்பித்து மதியானம் ஸ்கூல், மதியம் வரைக்கும் தான் ஸ்கூலு. ஆம்பளை பசங்களுக்கு வந்து மதியத்துலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஸ்கூலு. ஸோ மிச்சம் இருக்கிற அந்த அலியோட ஒரு பேர் ஷூவை இவங்க ரெண்டு பேரும் யூஸ் பண்ணிக்கணும். சாரா வந்து அந்த ஷூவை போட்டுக்கிட்டு வேக வேகமாக ஸ்கூலுக்கு போவா. ஸ்கூலுக்கு போயிட்டு ஸ்கூல் பெல் அடித்ததும் ஸ்கூல் விட்டதும் விடாததுமா வேகமாக வந்து கிளம்பி அவ வருவா. வந்தால் தான் வந்து அலி வந்து அந்த ஷூ போட்டுக்கிட்டு அவன் அவன் ஸ்கூலுக்கு போக முடியும். ஸோ அவள் வேகமாக ஓடி வருவான். அந்த ஷூ பெருசாக இருக்கும். மற்ற எல்லா குழந்தைகளும் பெண் குழ பெண் பிள்ளைகளுக்கு ஒன்று அழகழகாக ஷூ போட்டிருக்கும்போது இவன் மட்டும் ஆம்பளை பசங்களோட ஷூ போட்டுட்டு அதை மறைக்கிறதுக்கு அவள் ட்ரை பண்ணுறது. அப்புறம் வேக வேகமாக அண்ணனுக்காக ஓடி வரும்போது அந்த ஷூ பெருசாக இருக்கும், கழண்டு போயிடும். இத்தனை பிரச்சனைகளுக்கு நடுவில் அவள் வேகமாக வந்துடுறது. வந்து அதுக்கப்புறம் அதை போட்டுக்கிட்டு அலி போவான். எவ்வளோ சீக்கிரம் தான் அவன் வந்தால் கூட இவன் அந்த ஷூவை மாட்டிட்டு இவன் போகிறக்குள்ள அங்கே ஸ்கூலில் லேட் ஆயிரும். அங்கே லேட் ஆகிறதுனால அலி வந்து தினமும் லேட்டாக வரதை கவனித்த தலைமை ஆசிரியர் ஒரு நாள் கூப்பிட்டு அவனை அடிப்பார். இத்தனை பிரச்சனைகள் அந்த குழந்தைகள் ஃபேஸ் பண்ணுவாங்கங்க. ஏன்னா இன்னொரு ஐம்பது வருஷம் நூறு வருஷம் கழிச்சா கூட இந்த திரைப்படம் வந்து வேர்ல்டு கிளாசிக்கில் வந்து டாப் டென்னில் ஒரு படமாக இருக்குங்க. அது வந்து நான் ஷூராக சொல்ல முடியும். மிக அற்புதமான வாழ்க்கையில் தவற விடக்கூடாத ஒரு திரைப்படத்தை யாருக்காவது சஜஸ்ட் பண்ணணுன்னா நீங்கள் தைரியமாக சில்ட்ரன் ஆஃப் ஹெவனை சஜஸ்ட் பண்ணலாம். வாழ்க்கையில் ஒரு முறையாவது பார்த்து விடக்கூடிய சிறப்பான திரைப்படம் அது. துளி கூட வன்முறை இல்லாத இந்த திரைப்படத்தை ரெண்டு நிமிஷத்தில் பேச சொல்கிறது தான் மிகப்பெரிய வன்முறையாக நான் நினைக்கிறேன். இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு என்னால் நேரத்தை சுருக்கி இந்த திரைப்படத்தை பற்றி பேச முடிஞ்சதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி.